வணக்க மக்களே, 2025 ஆசிய கோப்பை தொடர்ல ரசிகர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய இந்திய பாகிஸ்தான் போட்டி நடக்கிறதுக்கு இன்னும் சில வாரங்கள் உள்ள நிலையில இந்த போட்டிக்கான டிக்கெட்ஸ் அதிகாரப்பூர்வமா விற்பனைக்கு வரத்துக்கு முன்னாடி கள்ள சந்தையில லட்சக்கணக்கான ரூபாய்க்கு விற்கப்படுறது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. செப்டம்பர் 14 அன்னைக்கு துபாயில நடக்க இருக்கும் இந்த போட்டிக்கான டிக்கெட் ஒன்றின் விலை கள்ள சந்தையில 15.7 லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்கப்படுவதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதிகாரப்பூர்வமா டிக்கெட் விற்பனை இன்னுமே தொடங்கப்படாத நிலையில சில மூன்றாம் தரப்பு இணையதளங்கள் ஏற்கனவே டிக்கெட்ஸ் பட்டியலிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த போலி டிக்கெட்ஸ் மிக அதிக விற்பனை செய்யப்பட்டு வருதா. இந்த இணையதளங்கள்ல குறைந்தபட்ச விலையாக 26,256 ரூபாய் முதல் அதிகபட்சமா 15.7 லட்சம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட்ஸ் விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ரசிகர்கள் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு இதுல அறிவுறுத்தப்படுது. இந்த அதீத விலையேற்றத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த ரசிகர்கள் ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் போட்டி மீதான ஆர்வம் இம்மி அளவும் குறையவே இல்லை அப்படின்றதுதான் உண்மை. ஜம்மு காஷ்மீரின் பல்காம் பகுதியில ஏப்ரல் 26 அன்னைக்கு நடந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்த போட்டியை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல ஒரு தரப்பினர் குரல் எழுப்பி வந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் டிக்கெட்ஸ்க்கான தேவை விண்ணை முற்ற அளவுக்கு அதிகரிச்சுதான் இருக்கு. போலி இணையதளங்கள்ல டிக்கெட்ஸை வாங்கி ஏமாற வேண்டாம் அப்படின்னு ஆசிய cricket கவுன்சில் மற்றும் எமிரேட்ஸ் cricket வாரியம் ரசிகர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான உடனே முறையான இணையதளத்துல மட்டுமே டிக்கெட்ஸ் வாங்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்திய அரசு பல நாடுகள் பங்கேற்கும் போட்டிகள்ல பாகிஸ்தானோட விளையாட இந்திய அணிக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இருப்பினும் இருதரப்பு தொடர்களுக்கு தடை நீடிக்குது. இதன் காரணமாகவே ஆசிய கோப்பை போன்ற தொடர்கள்ல ரெண்டு நாடுகளும் மோதுறாங்க. இந்த தொடர்ல லீக் சுற்றுல ஒரு முறையும் சூப்பர் 4 சுற்றுல தகுதி பெற்ற இரண்டாவது முறையும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினா மூன்றாவது முறையும் இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோத வாய்ப்பு இருக்கு. சர்ச்சைகள், புறக்கணிப்பு கோஷங்கள் இப்படின்னு எல்லாத்தையுமே தாண்டி இந்திய பாகிஸ்தான் cricket போட்டிக்கு இருக்கும் ஆர்வம் குறையவே இல்லை அப்படின்றதுதான் இந்த டிக்கெட் விவகாரம் மீண்டும் ஒருமுறை நிரூபிச்சிருக்கு. அதே மாதிரி 2025 ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில காத்திருப்பு வீரர்களா அறிவிக்கப்பட்ட 5 பேரையும் துபாய்க்கு அழைத்து செல்ல வேண்டாம் அப்படின்னு பிசிசிஐ முடிவு செஞ்சிருக்காங்களா. 2025 ஆசிய கோப்பைக்கான 15 பேர் கொண்ட இந்திய அணியை பிசிசிஐ ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. இவங்களோட யசஸ்வி jaiswal, பிரசித் கிருஷ்ணா, வாஷிங்டன் சுந்தர், ரியான் பராக், துருவ் ஜுரல் ஆகிய 5 பேரும் ஸ்டாண்ட் பை வீரர்களா பெயரிடப்பட்டிருந்தாங்க. வழக்கமா இது மாதிரியான பெரிய தொடர்களுக்கு ஸ்டாண்ட் பை வீரர்கள் வலைப்பயிற்சி பந்து வீச்சாளர்களாகவோ இல்லைனா மாற்று வீரர்களாகவோ அணியில பயணம் செய்வாங்க. ஆனா இந்த முறை அந்த வழக்கத்தை பிசிசிஐ மாற்றிருக்காங்க. இது குறித்து பிசிசிஐயின் மூத்த அதிகாரி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இல்ல ஸ்டாண்ட் பை வீரர்கள் யாரும் பிரதான அணியோட துபாய்க்கு பயணம் செய்ய மாட்டாங்க அப்படின்றத திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. இந்திய T20 அணியில ஏற்கனவே தொடக்க ஆட்டக்காரர்களா subhman gill, அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் ஆகியோர் இருப்பதால இவர்கள யாருக்காவது காயம் ஏற்பட்டா மட்டுமே யசஸ்வி ஜெய்ஸ்வாலோட தேவை ஏற்படும். அதே மாதிரி ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா ஆகிய வேகபந்து வீச்சாளர்களுக்கு மாற்று வீரராகவே பிரசித் கிருஷ்ணா கருதப்படுறாரு. இதனால தேவைப்பட்டா மட்டுமே மாற்று வீரர்கள் துபாய்க்கு அழைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நன்றி, வணக்கம்.